ஹாய், எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் பர்த்டேவோ அவங்களுக்குலாம் வந்து விஷ் you happy birthday. இன்றைக்கி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் நடந்துச்சு எனக்கு, அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கேன். என்னென்னா, நார்மலாகவே வந்து ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம பர்த்டேனா யாருமே கண்டுக்க கூட மாட்டாங்க, விஷ் பண்ணணும்னு யாருக்கும் தோணாது. சரி, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் காலையில் என்ன வேண்டிக்கிட்டேன் சாமிக்கிட்ட அப்படின்னா, யாருமே எனக்கு வந்து விஷ் பண்ண மாட்டாங்க, எனக்கு ஒன்றும் பெருசாக யாரும் கிஃப்ட்டும் கொடுத்துட போகிறது கிடையாது. ஆனால் உன்கிட்ட இருந்து நான் வந்து கிஃப்ட் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இன்றைக்கி உன் பேர் போட்டோ, உன்னோட படம் வச்சோ, இல்லை உன்னோட பேர் சொல்லி யாராவது ஒருத்தர் என்கிட்ட பேசணும், ஏதோ ஒன்று இன்றைக்கி உன் மூலியமாக எனக்கு ஏதோ ஒரு கிஃப்ட்டு வேணும் அப்படின்ட்டு வந்து நான் காலையிலே சாய் பார்த்துட்டு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நீ கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு கிஃப்ட்டு, உன்னை தவிர யாருமே எனக்கு விஷ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. எல்லாருமே மறந்துட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா கூட மறந்துட்டாங்க. என் ஹஸ்பண்டும் வந்து ஞாபகம் வச்சுருந்தாரு, ஆனால் அந்த டைம் விஷ் பண்ண மறந்துட்டாரு. அப்புறம் மார்னிங் ஒரு மத்தியானத்துக்கிட்ட விஷ் பண்ணாங்க. சாய்கிட்ட வந்து இப்படி வேண்டியிருந்தேன், உண்மையாகவே வந்து வேண்டிட்டு நான் அதை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கரெக்டாக ஒரு ஆஃப்டர்நூன் இருக்கும். இப்போ கரெக்டாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாய் கேலண்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க, இந்த கேலண்டர் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. ஏன் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சுன்னா, என்னால் காலையில் வேணும் உன் படம் போட்டு உன் பேர் வச்சு ஏதோ ஒன்று என்கிட்ட வரணும் இன்னைக்கு அப்படின்னு சொன்னேன். இன்னொன்று ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, கரெக்டாக அதை கொடுக்க எடுத்துகிட்டு வரும்போது சாய்பாபா கோயில்கிட்டே இந்த கேலண்டர் வந்து இப்படி இடிச்சிருச்சு, சாஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னார். அது இன்னும் எனக்கு உண்மையாகவே புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோ இந்த இடம் வந்து சாய்பாபா கோயிலில் அந்த வழியாக வரும்போது இது வந்து கீறி இந்த பேப்பர் அந்த இடத்துல பட்டுடுச்சு, சாஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே எனக்கு அவரோட பிளெஸ்ஸிங்கோடு தான் எனக்கு இது வந்திருக்கு அப்படின்றது திருப்தியாக இருக்குது. உண்மையாகவே யார் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, சாய் எனக்கு வந்து ஏதோ ஒன்று கொடுக்கணும், இன்றைக்கி நீ என்கிட்ட நீ வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதை வந்து எனக்கு நடந்துச்சு. என்னன்னா, அது ஒரு ஏக்கமாக இருக்கும். யாருமே வந்து ஒரு விஷ் பண்ணால் கூட நம்மளுக்கு மறந்துடுறாங்க, யாருமே இல்லை அப்படின்ற டைமில் வந்து இவர் கண்டிப்பாக வந்து எனக்கு இருக்கிற, நான் இருக்கேன், நீ எப்போல்லாம் வந்து சொல்கிறியோ அப்போல்லாம் வந்து நான் கண்டிப்பாக இருக்கேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிடுறாரு இவர். உண்மையாகவே எனக்கு அழுகையாக வருது ஒரு பக்கம் பேசுகிறேன். பட் இந்த ஒரு நார்மலாக பார்க்குறவங்களால இதை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு சாய் வந்து சாய் பக்தருக்கு தான் வந்து புரியும். நம்ம ஒன்று எதிர்பார்த்து நீ இருக்கிறியா இன்னைக்கு, ஏதோ ஒன்று சொல்லு எனக்கு, நீ இருக்கியா அப்படின்னு வந்து நம்ம யாராவது கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து ஒரு பதில் கொடுத்துருவாரு, நான் இருக்கேன் அப்படின்ட்டு. உண்மையாகவே இந்த கேலண்டர் வந்தது எனக்கு ஏதோ ஒரு பெரிய பொருள் கிடைச்ச மாதிரி இருக்குது. மற்றவங்களுக்கு அது புரிய சான்ஸ் இல்லை. நான் சொல்கிறது ரொம்ப நார்மலான விஷயம், இதை இப்படி பில்டப் பண்ணி பேசுகிறாளே அப்படின்ட்டு இருக்கும். பட் எனக்கு உண்மையாகவே வந்து நான் மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு பெரிய கிஃப்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்குது எனக்கு. நான் கேட்டதுமே அன்றைக்கி சாய் வந்தாருன்னா அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் thanks எல்லாருக்குமே, ரொம்ப thanks. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. பாய்.